Tuesday. Will he not leave the 99 in the hills and go in search of the stray? Is this the voice of comfort that all will pass away like grass? In one sense, it's a consolation to know that all our worries and stress will no more be, but will all pass away and nothing remain. Now comes the comforting word. The word of our God stands forever. It is this word that says that the shepherd will go in search of the one sheep, leaving the 99. No shepherd who is sane will do this, for the 99 may get scattered. Only a crazy one will do. That's the point of this parable. God is crazy after us. My shepherd is the Lord, nothing indeed shall I want.
நோக்கி மண் பாயும் பாயும் சாயும் படைத்த என் தலைவா உன்னை நோக்கி வருவதே.
தவறி ஆடு நானே என்னை தேடுவதே. ஆ தவறி செல்லும் ஆடு நானே என்னை தேடுவதே. நோக்கி நதி பாயும் பாயும் சாயும் என்னை நோக்கி வருவதே. பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்தாவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மோடும் இருப்பதாக.
செவ்வாய்க்கிழமை திருவருகை காலத்தின் இரண்டாம் வாரம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். திருப்பலியை தொலைக்காட்சியிலும் திருப்பலிகளை கண்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றவர்களின் நலனுக்காகவும் ஜெபிப்போம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, ஆண்டவராகிய கிறிஸ்துவின் வழியை செம்மைப்படுத்த எங்களுக்கு கட்டளையிடுகிறீர். நாங்கள் எவ்வகை சோர்வும் தளர்வும் அடையாதிருக்க அவர் விண்ணக மருத்துவராய் எங்களோடு இருந்து ஆறுதல் அளிப்பாராக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்யும் எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
முதல் வாசகம். இறைவன் தம் மக்களை தேற்றுகிறார். இறைவாக்கினர் எசையா நூலிலிருந்து வாசகம். ஆறுதல் கூறுங்கள், என் மக்களுக்கு கனிமொழி கூறுங்கள் என்கிறார் உங்கள் கடவுள்.
எருசலேமிடம் இனிமையாய் பேசி உரத்த குரலில் அவர்களுக்கு சொல்லுங்கள், அவள் போராட்டம் நின்றுவிட்டது, அவள் குற்றம் மன்னிக்கப்பட்டது. அவள் தன் பாவங்கள் அனைத்திற்காகவும் ஆண்டவர் கையில் இருமடங்கு தண்டனை பெற்றுவிட்டாள். குரலொலி ஒன்று முழங்குகின்றது, பாலை நிலத்தில் ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள். பள்ளத்தாக்கு எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானது நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும். ஆண்டவரின் மாட்சி வெளிப்படுத்தப்படும். மானிடர் அனைவரும் ஒருங்கே அதை காண்பர். ஆண்டவர் தாமே இதை மொழிந்தார். உரக்க கூறு என்றது ஒரு குரல். ஆண்டவரின் ஆவி இறங்கி வரவே புல் உலர்ந்து போம், பூ வதங்கி விழும். உண்மையில் மானிடர் புல்லே ஆவர். நம் ஆண்டவரின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும். சியோனே, நற்செய்தி தருபவளே, உயர் மலை மேல் நின்று கொள். எருசலேமே, நற்செய்தி உரைப்பவளே, உன் குரலை எழுப்பு, அஞ்சாதே. இதோ உன் கடவுள் என்று யூத நகர்களிடம் முழங்கு. இதோ என் தலைவராகிய ஆண்டவர் ஆற்றலுடன் வருகின்றார். அவர் ஆற்றலோடு ஆட்சி புரிய இருக்கின்றார். அவர் தம் வெற்றி பரிசை தம்முடன் எடுத்து வருகின்றார். ஆயனை போல் தம் மந்தையை அவர் மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தம் கையில் ஒன்று சேர்ப்பார். அவற்றை தம் தோளில் தூக்கி சுமப்பார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. மாட்சியையும் ஆற்றலையும் ஆண்டவருக்கு சாற்றுங்கள்.
ஆண்டவருக்கு புதியதோர் பாடல் பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே, ஆண்டவரை போற்றி பாடுங்கள். அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். வேற்றினத்தாரிடையே கூறுங்கள், ஆண்டவரே ஆட்சி செய்கின்றார். அவர் மக்களினங்களை நீதி வழுவாது தீர்ப்பிடுவார். விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக. அப்பொழுது காட்டிலுள்ள அனைத்து மரங்களும் அவர் திருமுன் களிப்புடன் பாடும். ஏனெனில் அவர் வருகின்றார், மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க வருகின்றார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவரினால் அண்மையில் உள்ளது.
இதோ அவர் நம்மை மீட்க வரவிருக்கிறார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
உம்மோடு இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு
ஆண்டவரே,
ஆண்டவரே, உமக்கு
மகிமை.
உமக்கு மகிமை.
மகிமை.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, ஒருவரிடம் இருக்கும் 100 ஆடுகளுள் ஒன்று வழி தவறி அலைந்தால் அவர் 99 ஆடுகளையும் மலைப்பகுதியில் விட்டுவிட்டு வழி தவறி அலையும் ஆட்டை தேடிச் செல்வார் அல்லவா? அவர் அதை கண்டுபிடித்தால் வழி தவறி அலையாத 99 ஆடுகளையும் பற்றி மகிழ்வதை விட வழி தவறிய அந்த ஓர் ஆட்டை பற்றியே மிகவும் மகிழ்ச்சி அடைவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வாறே இச்சிறியோருள் ஒருவர் கூட நெறி தவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணகத் தந்தையின் திருவுளம். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். It is not the will of my Father who is in heaven that one of these little ones should perish. இச்சிறியோருள் ஒருவர் கூட நெறி தவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணகத் தந்தையின் திருவுளம். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, the last, the lost, the least. Last என்றால் கடைசியானது, லாஸ்ட் காணாமல் போனது, லீஸ்ட் மிகச்சிறியது. இவைகள்தான் இயேசுவின் கவனத்துக்கு உரியவைகள். யார் கடைநிலையில் இருக்கிறார்களோ, யார் காணாமல் போனார்களோ, யார் மிகச் சிறியோரோ, இவர்களை இயேசு அபரிதமாக அன்பு செய்கிறார். இயேசுவினுடைய தனிப்பட்ட அன்பின் தன்மை இது. God's love is a patient love, a seeking love, a rejoicing love, a restoring love, an everlasting love. இறைவனின் அன்பு பொறுமை கொண்டது, தேடும், மகிழ்ச்சியூட்டும், புதுப்பிக்கும், முடிவில்லாதது.
எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளினார். நான் இருக்கின்ற இடத்தில் என்னை தேடி வந்த தெய்வம். கிறிஸ்துமஸ் விழாவே அதுதான். இறைவன் நம்மை தேடி வந்து நம்மிடையே பாவ மாசு மிகுந்த இருள் சூழ்ந்த அவலங்கள் நிறைந்த இந்த உலகத்தில் நம்மோடு வாழ பிறக்கின்றார். My stray boy needs my love even more than the other one. எவ்வாறு காணாமல் போன ஆட்டின் மீது அதிகமாக வாஞ்சை கொண்டு 99 ஆடுகளையும் விட்டு அந்த ஒரு ஆட்டிற்காக நல்லாயன் சென்றாரோ, அதுபோன்று யாரெல்லாம் தடம் புரண்டு இருக்கிறவர்களை ஆண்டவர் நாடி தேடி வருகிறார். வேறொருவனை விட வழி தவறிய எனது பையனுக்கு தேவை எனது அன்பு. ஆயரின் செங்கோல், த ஷெப்பர்ட் ஸ்டாஃப், முனையிலே வளைந்திருக்கும். சாதாரணமாக ஆடு மாடு மேய்க்கிறவன் கையில் இருக்கக்கூடிய கோல் வளைந்திருப்பது எதற்காக என்றால், ஏதாவது ஒரு ஆடு மந்தையை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது அதனுடைய காலில் அந்த கோலை மாட்டி அதை தர தரன்னு இழுத்து கொண்டு வந்து மந்தையில சேர்ப்பது. தவறி போகாதே, விலகி போகாதே, மந்தையை விட்டு விலகாதே என்று சொல்லி சேர்ப்பதற்காகத்தான் அந்த கோல். ஆகவே உன் கோலும் கழியும் என்னை பாதுகாக்கும் என்று என்னாயன் ஆண்டவர் பாடல் சங்கீதம் 23 பாடுவோம். அதே போன்று ஆயருடைய செங்கோல் யாரெல்லாம் தடம் புரண்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை அந்த தடத்திலே சேர்க்க வேண்டும். ரயில் தடம் புரண்டது அப்படின்னா என்ன? அந்த ரயில்வே தண்டவாளத்துல ஓடணும். அப்படி பக்கத்துல மண்ணில் இறங்கிச்சுன்னா ட்ரெயின் ஓட முடியாது. அதே போன்று ஆயனின் மந்தையிலே நாம் எல்லோரும் ஆடுகள். ஆக ஏதாவது ஒரு ஆடு தடம் புரண்டு சென்றால் அதுக்கு பின்னாடி மோப்பம் முடிச்சுக்கிட்டே இன்னும் சில ஆடுகளும் போகும். எனவே தடம் புரண்டவைகளை மறுபடியும் தடத்திலே சேர்த்து ஒரே மந்தையும் ஒரே ஆயனுமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் முதல் வெள்ளிக்கிழமை செபத்திலே இயேசுவின் திரு இதயத்தை பார்த்து ஜெபிப்போம். எங்கும் ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாக, அதில் தலை சிறந்ததாக இருப்பது இந்த கத்தோலிக்க திருச்சபை.
கத்தோலிக்க திருச்சபைதான் ராயப்பரை தலைமையாக கொண்டு பாரம்பரியமாக தொடர்ந்து வந்தது. இது 266வது போப்பாண்டவராக பிரான்சிஸ் அவர்கள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இயேசு கிறிஸ்துவினுடைய வாரிசுகள். யாருக்கு இயேசு கிறிஸ்து சாவிகளை கொடுத்து இந்த திருச்சபையை இந்த பாறையின் மேல் கட்டுவேன், நரகத்தின் வாயில்கள் அதனை மேற்கொள்ளார். எதை கட்டுகிறாயோ அது கட்டப்படும், எதை அவிழ்க்கிறாயோ அது அவிழ்க்கப்படும் என்று சொன்ன வார்த்தைகள் திருச்சபைக்கு பொருந்தும். திருச்சபை ஒரு நாளும் ஓடிக்கொண்டே இருக்கின்ற ஒரு ஓடையை போன்றது. Men may come and men may go, but I go on forever. இதோ நம்முடைய கோவில் 325 ஆண்டுகளை கடந்து கொண்டிருக்கிறது. இந்த 325 ஆண்டுகளில் எத்தனை பங்கு தந்தையர்கள், எத்தனை பங்கு மக்கள், இவர்களெல்லாம் இந்த ஆலயத்திலே இருந்து கடந்து சென்றவர்கள். ஆனால் ஆலயம் தொடர்ந்து இருக்கும், ஆலயம் தொடர்ந்து துலங்கும். புதிய வழிகள், கோணலானவைகள், மேடு பள்ளங்கள் நிரப்பப்பட்டு கட்டடங்கள் கட்டப்பட வேண்டும் என்பதற்காக அல்ல, பக்தர்களின் நலனுக்காக, விசுவாசிகளின் நலனுக்காக. இப்பொழுது இருக்கின்ற விசுவாசிகளுக்கு மட்டுமல்ல, எப்பொழுதும் எல்லோருக்கும் பொதுவாக. ஆக ஒரு ஆயனின் கடமை அந்த மந்தையை செம்மையாக வழிநடத்துவது. அதற்கு நாம் ஜெபிக்க வேண்டும். இறைவனுடைய அருள், ஆசீர், கருணை, கடாட்சம் இருக்க வேண்டும். தீமைகள், தீவினைகள், பசாசின் தந்திர வலைகள் அதை மேற்கொள்ளாமல் அல்லது அவைகளை அப்படியே அமுக்கிவிடாமல். ஒருவர் பெங்களூரிலிருந்து போன் செய்தார். ஃபாதர், நீங்கள் அந்த நேம் போர்டை சுத்தம் செய்தது அது மிகவும் உள்ளத்தை தொட்டது. சுத்தம் செய்வதை ஒரு சாதாரணமாக செயலாக கருதாமல் இதனுள்ளே அமிழ்ந்து போயிருக்கக்கூடிய உண்மை மாதா கோவில் வீதி இது தெரிவதற்காக வைக்கப்பட்ட ஒரு முயற்சி. அந்த முயற்சியை மிக சுலபமாக ஒரு சாவு நோட்டீஸ், ஒரு கட்சி நோட்டீஸ், ஒரு பூப்பு விழா, கல்யாண விழா, இவைகளை அந்த சனத்தில் நடக்கக்கூடியவைகளை முன்னிலைப்படுத்த ஏற்கனவே செய்திருக்கவைகளை மறைப்பது தவறு. அதே போன்று நேற்று சுற்றுப்பிரகாரம் செல்லும் பொழுதே மரியே வாழ்க என்று கீழே எழுதியிருந்தார்கள். என்னம்மா நீங்களே எழுதிட்டு நீங்களே அதை மிதிக்க போறீங்களா? அதை டிவியிலே பார்த்த ஒருவர் பிரான்சிலிருந்து எழுதுகிறார், மரியே வாழ்க என்று அழகாக எழுதப்பட்டது. அந்த எழுதப்பட்ட வார்த்தைகளின் மீதே தேரை தூக்கி கொண்டு மிதித்து கொண்டு செல்கிறார்களே, எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் பார்த்தீர்களா? சிறு காரியங்கள் எவ்வளவு தூரம் சான்று பகர்ந்து கொண்டிருக்கின்றன என்பதை உணர்வோம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, nothing escapes your watchful gaze and care. May I always walk in the light of your truth and never stray from your loving presence. ஆண்டவராய் இயேசுவே, உம் பராமரிக்கும் அன்பு பார்வையினின்று மறைந்து போவது ஒன்றுமில்லை. உம் பிரசன்னத்திலிருந்து பிறழாமல் உம் உண்மையின் ஒளியில் நாளும் நடப்பேனாக. நீரே எம் நல்ல ஆயன், எம்மை வழிநடத்துகின்ற ஆயன். உம்முடைய கோலும் கழியும் எமக்கு வழிகாட்டுதலும் பாதுகாப்புமாக இருக்கிறது என்பதை அறிந்து நாங்கள் உங் மந்தையிலே உம் குரலை கேட்டு வழி நடக்கின்ற ஆடுகளாக இருக்கச் செய்திருளும். நாங்கள் வழி தவறும் பொழுது, தடம் புரளும் பொழுது எம்மை மறுபடியும் மந்தையில் சேர்த்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
இதய தாகம் இருப்பார் வருக, இதயம் குளிர ஈவேன் நிறைய, தாகம் இருப்பார் வருக, குளிர ஈவேன் நிறைய.
சுமந்து வந்திடும் சீலோ தண்ணீர் உமக்கு இருந்தும் உதவாதாகம். உவந்து ஊற்றும் ஊற்று தண்ணீர் உவமையாகும் முறைப்பீர் உண்மை. இதய
இதயதாகம் இருப்பார் வருக, இதயம் குளிர ஈரேன் நிறைய, தாகம் இருப்பார் வருக, குளிர ஈவேல் நிறைய.
பொருளும் பொன்னும் போக்காதாகம் இதயம் தேடும் இறைவன் நானே. வருக வருக வளமாய் பெருக, பெருகும் இன்பம் பெற்றே வாழ்க.
இதய தாகம் இருப்பார் வருக, இதய குளிர ஈவேல் நிறைய. தாகம் இருப்பார் வருக, குளிர ஈவேல் நிறைய.
ஈவே நிறைய. ஜெபிப்போமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.